தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தால் அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது காவல் உதவி ஆய்வாளர் பணிகளுக்கான தேர்வை முன்னிட்டு kovai மாவட்டத்தில் இலவச மாதிரி தேர்வுகள் நடைபெற உள்ளன. இந்த போட்டித் தேர்வு இருபத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற உள்ளது. தேர்வுக்கான பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகளுக்காக coimbatore மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் இலவச மாதிரி தேர்வுகள் பத்து தினங்களில் நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனார் தெரிவித்துள்ளார். அதன்படி மாதிரி தேர்வுகள் நடைபெறும் தேதிகள் பதினைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு மாதிரி தேர்வும் முடிந்ததும் மாணவர்களுக்கு உடனடியாக விடை குறிப்புகள் மற்றும் மதிப்பெண் விவரங்கள் வழங்கப்படும். இதன் மூலம் மாணவர்கள் தங்கள் திறனை மதிப்பீடு செய்து தேர்வுக்கான தயார் நிலையை மேம்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விரும்புவோர் coimbatore வேலைவாய்ப்பு மையத்தை பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 ஆறு நான்கு இரண்டு மூன்று எட்டு எட்டு மற்றும் ஒரு எண் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்பது மூன்று ஏழு என்ற எண்களில் அது என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம் என மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தெரிவித்துள்ளார்.